அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, மனிதன் உயிர் வாழ்வதற்கு மூன்று அடிப்படை தேவைகள் அத்தியாவசியமானவை. ஒன்று உணவு. உழைக்க, உயிர் சக்தி பெற உணவு என்பது மிக மிக அத்தியாவசியமான ஒன்று. அடுத்ததாக இந்த உடலை தட்பவெப்பநிலை மாறுபாடுகளிலிருந்து, அந்த தட்பவெப்பநிலை மாறுபாடுகளினால் ஏற்படக்கூடிய தாக்கத்திலிருந்து, பாதகத்திலிருந்து காப்பாற்ற, அந்த உடலை காப்பாற்றுவதற்கு உடை வேண்டும். அந்த உடை இந்த தட்பவெப்பநிலையிலிருந்து, மழையிலிருந்து, காற்றிலிருந்து, வெயிலிருந்து காப்பாற்றுவதற்காக மட்டுமல்லாமல் இந்த உடலை அலங்கரிப்பதற்காகவும் அந்த உடை தேவைப்படுகிறது. உணவு இருந்தாலும் உடை இருந்தாலும் மனிதன் பகல் முழுவதும் உழைத்துவிட்டு இரவிலே உறங்கி விழிப்பதற்கு பாதுகாப்பான, வசதியான, நிம்மதியான உறக்கத்திற்கு பாதுகாப்பான வசதியான ஒரு இடம் வேண்டும், உறைவிடம் வேண்டும், அந்த வீடு வேண்டும். அந்த வீடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், வசதியாக இருக்க வேண்டும். பூச்சிகளிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள, நிம்மதியாக உறங்க, பூச்சிகள் தொல்லை இல்லாமல் இருக்க, தட்பவெப்பநிலை மாறுபாடுகளால் ஏற்படும் தாக்கத்திலிருந்து தன்னை காப்பாற்றி நிம்மதியாக உறங்கி எழுவதற்கு பாதுகாப்பான வீடு வேண்டும், வசதி மிகுந்த வீடு வேண்டும். அவ்வாறு பாதுகாப்பாக உறங்குவதற்கு மட்டுமல்லாமல், அந்த வீடு பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல், வசதி மிகுந்ததாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல், அந்த வீட்டை அழகாகவும் அலங்கரித்து பார்ப்பதும் மனிதனுடைய இயல்பாக மாறிவிட்டது. நாகரிக உலகத்திலே அழகுபடுத்தி பார்ப்பதிலே மனிதனுக்கு ஆனந்தம், மகிழ்ச்சி. அந்த வீட்டை ஆடம்பரமாக அலங்கரித்து பார்ப்பதிலே மனிதனுக்கு மிகச்சிறந்த மகிழ்ச்சியாகும். அதிலே ஒரு தனி ஆனந்தம். அதுவே மிகச்சிறந்த அந்த ஆனந்தத்தினாலே, அந்த விருப்பத்தினாலே கட்டடக்கலை மிக சிறப்பாக வளர்ந்திருக்கின்றது. ஆகவே உயிர் சக்திக்கு வேண்டிய உணவு மட்டுமல்லாமல், தட்பவெப்பநிலையிலிருந்து பாதுகாக்க, இந்த உடலை பாதுகாக்க உடை மட்டுமல்லாமல் உறைவிடம் என்பது மிக மிக அவசியம், வீடு என்பது மிக மிக அவசியம். அந்த வீட்டை அழகாக கட்டி ஆடம்பரமாக அலங்கரித்து பார்ப்பதிலே மனிதனுக்கு கொள்ளை இன்பம். அவ்வாறு வசதியான, ஆடம்பரமான, பாதுகாப்பான, அழகான வீடு, ஆடம்பரமான வீடு எல்லோருக்கும் அமைந்து விடாது. ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 4ஆம் இடத்துக்குரியவன் புதனோடு சேர்ந்து விட்டால் லக்னத்திற்கு நான்காம் இடம் என்பது இருப்பிடம். அந்த இருப்பிட ஸ்தானாதிபதியானவன் புதன் என்ற புத்திசாலியோடு சேர்ந்து விட்டால் அந்த ஜாதகர் அழகான வீட்டிலே, ஆடம்பரமான வீட்டிலே வாழ்வார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே மேஷம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஆகவே அந்த சந்திர பகவான் புதனோடு சேர்ந்திருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அழகான வீடு, ஆடம்பரமான வீடிலே வசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் புதனோடு சேர்ந்திருந்தால் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அழகான ஆடம்பரமான வீட்டிலே வாழ்வதற்கான வாய்ப்புகள் அவருக்கு உண்டு. அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியே புத பகவான் தான். அந்த புத பகவானோடு மனைக்காரகனாகிய சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சுக்கிரனும் புத பகவானும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அழகான ஆடம்பரமான வீட்டிலே வாழக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே அந்த சுக்கிர பகவான் புத பகவானோடு சேர்ந்து, புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அழகான ஆடம்பரமான வீட்டிலே வாழக்கூடிய வாய்ப்புகள் வசதிகள் அவருக்கு கிடைக்கும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே அந்த செவ்வாய் பகவான் புத பகவானோடு சேர்ந்திருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அழகான ஆடம்பரமான வீட்டிலே வாழ்வதற்கான வாய்ப்புகள் வசதிகள் கிடைக்கும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 4ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே அந்த குரு பகவான் புத பகவானோடு சேர்ந்திருந்தால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அழகான ஆடம்பரமான வீட்டிலே வாழக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் புத பகவானோடு சேர்ந்திருந்தால், சனி பகவானும் புத பகவானும் சேர்ந்திருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அழகான ஆடம்பரமான வீட்டிலே வாழக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கும்.
அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே அந்த சனி பகவான் புத பகவானோடு சேர்ந்திருந்தால், சனியும் புதனும் சேர்ந்திருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அழகான ஆடம்பரமான வீட்டிலே வாழக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 4ஆம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானும் புத பகவானும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அழகான ஆடம்பரமான வீட்டிலே வாழக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே செவ்வாய் பகவானும் புத பகவானும் ஒன்றாக சேர்ந்த ஒரு வீட்டில் இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அழகான ஆடம்பரமான வீட்டிலே வாழக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கும். அதுபோல கும்பம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாக சுக்கிர பகவான். ஆகவே அந்த சுக்கிரனும் புதனும் ஒன்றாக சேர்ந்த ஒரு வீட்டில் இருந்தால் அந்த கும்பம் லக்னத்தில் பிறந்தவர் வாழ்க்கையிலே அழகான ஆடம்பரமான வீட்டிலே வாழக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கும். அதுபோல மீனம் லக்னத்தில் பிறந்தவர் வாழ்க்கையிலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவானே அவனோடு மனைக்காரனாகிய சுக்கிரன் ஒன்றாக சேர்ந்திருந்தால், புதனும் சுக்கிரனும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அழகான ஆடம்பரமான வீட்டிலே வாழக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் கிடைக்கும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 4ஆம் இடம் என்ற இருப்பிடத்திற்கு அதிபதியாகிய அந்த 4ஆம் இடத்திற்கு அதிபதி புத பகவானோடு சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு அழகான ஆடம்பரமான வீட்டிலே வாழக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் கிடைக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமகம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.